25ஆம் ஆண்டிற்கான மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களின் பிரதான கோரிக்கையான ஆட்டோ கால் டாக்ஸிகளுக்கு மீட்டர் கட்டணத்தை தமிழக அரசு நிச்சயமாக நிர்ணயிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நீண்ட நெடு காலமாக நாங்கள் கோரிக்கையாக வைத்து வருகிறோம். 2012ஆம் ஆண்டு ஆட்டோக்களுக்கான மீட்டர் கட்டணத்தை வரையறுக்க சொல்லி நீதிமன்ற உத்தரவு இருந்த போதிலும் தமிழ்நாடு போக்குவரத்து ஆணையரகம் இதில் பெருமளவில் சுணக்கம் காட்டி வருகிறது. இதனால் எண்ணற்ற ஆட்டோ ஓட்டுநர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் சமீபத்தில் நிறைய கைகலப்புகள் வந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். இதற்கு பிரதான காரணமே தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய போக்குவரத்து ஆணையரகம் தான். இவர்கள் இதில் அக்கறை எடுத்துக் கொண்டு வர வேண்டும். இந்த சொந்த பயன்பாட்டு வாகனங்கள் இன்று சர்வசாதாரணமாக தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் வலம் வருவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. இதை போக்குவரத்து ஆணையரகம் அவர்களுடைய தனிப்படையை அமைத்து இவர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் வைத்து வருகிறோம். பைக் டாக்ஸி என்பது புறநகர்களில் மட்டும் இயக்கி வந்து கொண்டிருந்தார்கள். இன்று இவர்களால் சட்ட ரீதியாக இயக்கக்கூடிய இந்த பைக் டாக்ஸிகள் இன்று சிறு சிறு நகரங்களை குறிவைத்து ஒரு பெரிய வருமான இழப்பை செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இதை பற்றி போதிய விழிப்புணர்வு இல்லாத பைக் டாக்ஸி ஓட்டுநர்கள் அந்த நிறுவனங்களை நம்பி ஏமாந்து வருகிறார்கள். அதில் பயணிக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு இதுவரை ஒரே ஒரு காப்பீடு கூட அவர்களால் காப்பீடு மூலியமாக ஒரே ஒரு இழப்பீடை கூட அவர்களால் பெற முடியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான நிலையில் இந்த பைக் டாக்ஸி செயல்பட்டு வருவதை சின்ன சின்ன நகரங்கள் கும்பகோணம், தஞ்சாவூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களில் இது இயங்கி வருவது ஒரு பெரிய பாதிப்பாக உணர்ந்து வருகிறோம். நிச்சயமாக இதை தமிழக அரசு அக்கறையோடு ஓட்டுநர், கால் டாக்ஸி ஓட்டுநர்களாக இருக்கட்டும், ஆட்டோ ஓட்டுநர்களாக இருக்கட்டும், கோச் வாகன ஓட்டுநர்களாக இருக்கட்டும், சிறு ரக சரக்கு வாகன ஓட்டுநர்களாக இருக்கட்டும், இவர்களுக்கான எண்ணற்ற கோரிக்கைகளை தமிழ்நாடு போக்குவரத்து ஆணையரகத்திலே நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இந்த நாள் வரையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தன போக்கு இந்த போக்குவரத்து தொழிலை செய்யக்கூடிய ஓட்டுநர்கள் மீது மெத்தன போக்கை காட்டி வருகிறார்கள். நிச்சயமாக இது வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். சில கோரிக்கைகளை எதிர்த்து நாங்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்க இருக்கிறோம். நிச்சயமாக அதற்கான முடிவுகள் எட்டப்படும் என்று நம்புகிறோம்.
கட்டணங்கள் வந்து நிர்ணயம் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க. அது எவ்வளோ இது பண்ணி நிர்ணயம்?
இல்ல, சராசரி இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மும்பையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம 2012ல திருத்தம் கொண்டு வந்தோம். ஆட்டோ மீட்டர் கட்டணம் வந்து திருத்தம் கொண்டு வந்தோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா 25 ரூபாய் கிலோமீட்டருக்கு எவ்வளவு இருந்தது, சரியா நினைவில்லை, 25 ரூபாய் கிலோமீட்டருக்கு எவ்வளவு இருந்தது. ஆனா இன்னைக்கு மும்பையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு 2012 திருத்தம் கொண்டு வந்ததை இன்னைக்கு வந்து மும்பையில ஒரு சில நகரங்கள்ல 28 ரூபாய் கிலோமீட்டருக்கு ஆட்டோக்களுக்கு மீட்டர் கட்டணம் இயக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு செய்தி. அப்போ பிற மாவட்டங்கள்ல செய்ய சாத்தியமான விஷயங்களை ஏன் தமிழக அரசு இந்த மாநிலத்துல செய்ய மாட்டாங்க அப்படின்றது ஒரு பெரிய வியப்பா இருக்குது. இது செய்யக்கூடிய விஷயம்தான். நாங்கள் சந்திக்கும் போதெல்லாம் போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் எங்கள் தளபதி பார்த்துக் கொள்வார், எங்கள் தலைவர் பார்த்துக் கொள்வார் என்கின்ற போக்கிலே இருக்கிறார்கள். பால் விலையின் ஏற்றத்திற்கு ஏற்றாற்போல் மக்கள் தங்களுடைய மனநிலையை மாற்றிக் கொள்கிறார்கள். ஆனால் ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை உயர்த்தினால் மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்ற ஒரு பூச்சாண்டியை காட்டி வருகிறார்கள் தமிழக அரசு.
நாங்க அதுக்கு வந்து இப்ப என்ன கேட்டிருக்கோம்னா, எல்லா தொழிற்சங்கங்களும் கேட்டது 50 ரூபா குறைந்தபட்ச கட்டணமாகவும் 1.8க்கு கூடுதல் கட்டணமாக கிலோமீட்டருக்கு 25 ரூபாயும் வேணுன்றதை கேட்டிருக்கோம். பொதுமக்கள்கிட்டையும் கருத்து கேட்பு கூட்டங்களை முடிச்சுட்டாங்க. வழக்கும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆட்டோமீட்டர் கட்டணத்தை மாற்றி அமைங்கன்றது உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு. இதுல எந்த தரப்புலையும் சிக்கல் இல்லை, அதனால அதை மாற்றி அமைக்கணும். அதை தாண்டி இன்னைக்கு பைக் டாக்ஸின்ற பேர்ல சென்னை, மதுரை, கோயம்புத்தூர்னு ஏதோ மெட்ரோ சிட்டில இயக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அனுமதியே இல்லாம சட்டத்துக்கு புறம்பாக கடலூர்ல, மயிலாடுதுறையில, சின்ன சின்ன கிராமங்கள்ல ஆட்டோ ஓட்டுநர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கக்கூடிய வகையில கிருஷ்ணகிரியில இந்த மாதிரி சின்ன சின்ன ஊர்ல எல்லாம் போய் ரன் பண்றாங்க. இது ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் இந்த கால் டாக்ஸி ஓட்டுநர்களுக்கு அறியாமனால இயக்கக்கூடியவர்களுக்கும் மோதல் போக்கை வலுக்கக்கூடிய வகையில இருக்கு. இது வந்து மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக தமிழகத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நாங்க தமிழக அரசுக்கு இந்த நேரத்தில் இதை தெரியப்படுத்திக்கிறோம். அதை பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கு இருக்கு. எதுவும் குறிப்பிட்டு இந்த தேர்தல் நேரத்துல இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு நிறுவனம், ராபிடோ நிறுவனம் தான் இந்த பைக் டாக்ஸின்ற சேவையை தமிழகம் முழுவதும் என்ன பண்றாங்க, சின்ன சின்ன கிராமங்கள்ல, கும்பகோணம்ன்றது ஒரு கிராமம், அங்க மொத்தமே ஒரு 100 ஆட்டோ ஓட்டுநர்கள் தான் இருப்பாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் இருக்கும், அங்க போய் ரன் பண்றது இந்த மாதிரியான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு எங்களுடைய கண்டனத்தை உடனடியாக அதை தமிழக அரசு, போக்குவரத்துறை, RTOக்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் முக்கிய கோரிக்கையாக நாங்க இங்க வைக்கிறோம்.
காவல்துறை அபராத நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க? இப்போ அதிகமாக வந்து கார் போகும்போதே ஃபைன் விழுந்துருது, அமௌண்ட்டும் பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. இது பற்றி எதுவும் சொல்லியிருக்கீங்களா?
இந்த முறையை வந்து பாத்தீங்கன்னா இவங்க மேலை நாடுகள்ல இருந்து கடைபிடிக்கிறாங்க. அதாவது இந்த சிக்னலை வயலேட் பண்ணா உடனே வந்து ஸ்பாட் ஃபைன் அடிக்கிறது. சில எங்ககிட்டயே ஆதாரம் இருக்கு. நான் பல ஊடகங்கள்ல பல செய்தியாளர் சந்திப்புல வந்து நான் காட்டியிருக்கிறோம். பார்க்கிங்ல நிக்கிற வண்டிக்கெல்லாம் வந்து ஃபைன் வந்து போடுறாங்க. அதாவது இவர்களுக்கு ஒரு டார்கெட் என்பது நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த போக்குவரத்து காவலர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவர்களுக்கு ஒரு டார்கெட் என்பது நிர்ணயிக்கப்படுகிறது. அதாவது எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு நோ பார்க்கிங் போர்டு இருக்காது, அந்த இடத்துல நிக்கிற வண்டியெல்லாம் போட்டு எந்த ஒரு என்கொயரியுமே இல்லை. அப்ப அந்த ஓட்டுநர் மோட்டார் வாகன சட்ட திருத்தத்தை எப்படி அவர் வந்து பின்பற்றுவார்? அந்த சட்டத்தை அவர் மதிக்கணும்னா கூப்பிட்டு, எப்பா இந்த இடத்துல நிறுத்தக்கூடாது, சீட் பெல்ட் போட்டு ஓட்டணும், டிராபிக் சிக்னலை வயலேட் பண்ணக்கூடாது அப்படின்னா அது ஒரு சீர்திருத்தமா இருக்கும். சீர்திருத்தமே கொடுக்காமல் இவங்க அரசுக்கு பாருங்க, தமிழ்நாடு போக்குவரத்து காவலர்கள் எத்தனை லட்சம் ரூபாய அரசாங்கத்துக்கு லாபமாக ஈட்டு தருகிறோம். இது வந்து ஒரு கிளியர் பிசினஸ் டார்கெட். அதாவது இன்னைக்கு டாஸ்மாக்ல எப்படி கோடிக்கணக்கில் வருமானம் வருகிறதோ அதே போல இங்க இருக்கக்கூடிய அப்பாவி ஓட்டுநர்கள் இதுல சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. இத முறையீடு என்பதற்கான பேச்சுக்கே இடம் கிடையாது. நீங்க பல புறநகர்கள்ல நாங்க மனு கொடுத்திருக்கிறோம். இதை சார்ந்து எந்த ஒரு எஸ்பியும் வாங்குறது கிடையாது. எந்த ஒரு போக்குவரத்து அடிஷனல் கமிஷனர் இருக்கக்கூடிய புறநகர்ல இருக்கக்கூடியவர் இதை பத்தி கன்சிடர் பண்றதே கிடையாது. இல்ல நாங்க ஃபைன் போடணும்னு நினைச்சா யாருமே வந்து வண்டி ஓட்ட முடியாது, அந்த அளவுக்கு டிராபிக் வயலேஷன்ஸ் இருக்குது அப்படின்றத சொல்றாங்க. ஆனா நீங்க அதை பண்ணுங்க, அட்லீஸ்ட் ஒரு திருத்தம். இந்த ஃபைன் போடுறதுக்கு அவன் வந்து எப்படி ரிஃபார்ம் ஆவான் அப்படின்றது என் கேள்வி. இது வந்து திட்டமிட்ட ஒரு சதி. இந்த அபராதம் விதிக்கிறது திட்டமிட்ட சதி.
சொந்த வாகனங்கள் பயன்படுத்துறவங்க சென்னையில் பிடிச்சி கொடுத்தாங்க. அது தமிழ்நாடு ஃபுல்லாகவும் அது மாதிரி கண்காணிக்கணும் இல்லையா?
ஆமா, இப்ப
ஆமா, இதை வந்து பாத்தீங்கன்னா நாங்க எங்களை போன்ற தொழிற்சங்கங்கள் எங்களோட கூட்டமைப்புல இருக்கிறவங்க தன்னார்வலர்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. தன்னார்வலர் ஏன்னா சென்னையில வந்து கம்பெனி போட்டு இயங்குறாங்க, ஆபீஸ் போட்டு இயங்குறாங்க. ஆனால் இங்க இருந்து மாயவரத்துல இருந்தோ தஞ்சாவூர்ல இருந்தோ திருச்சியில இருந்தோ தொடர்ச்சியாக சொந்த பயன்பாட்டு வாகனம் அதை இதை செய்யறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அரசாங்கம் நம்மளை கண்டுக்கல, போக்குவரத்து துறையில பெரிய ஒரு என்போர்ஸ்மெண்ட் கிடையாது, நம்மளை யார் என்ன கேட்க போறா, எங்களை போன்ற தொழிற்சங்கங்கள் எங்களுடைய ஓட்டுநர்கள் பாதிக்கப்படுறாங்க, அவர்களுக்கு வருமான இழப்பு இருக்குதுன்னு நாங்க பிடிச்சு கொடுக்குறோம், அவங்களுக்கு வந்து ஃபைன் போறாங்க. இதனால என்னன்னா எங்களுக்குள்ள மோதல் போக்கு வந்து ஏற்படுது. எங்களுக்குள்ள மோதல் போக்கு ஏற்பட்டு பாதிக்கப்படுவது நாங்களாக தான் இருக்கிறோம். We can just do the voluntary thing. ஆனா எங்களை வந்து பாத்தீங்கன்னா இதை பலிகடாவாக தமிழக அரசினுடைய போக்குவரத்து ஆணையரகம் நிறுத்துகிறது. இதுக்கு ஒரு தனிப்படை அமைக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிவு செய்து போக்குவரத்து துறையில வேலை இல்லாம எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, போக்குவரத்து ஆணையத்தில் வேலை இல்லாம எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாம் தணிக்கை என்கின்ற முறையில தினமும் ஒரு மணி நேரம் இந்த ஏர்போர்ட், ரயில்வே ஸ்டேஷன் இந்த இடத்துல குறிவைத்து பிடித்தால் கூட அவர்களை ரெகுலேட் செய்ய முடியும். அவர்களை முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடிய கட்டுப்பாடுகள் போக்குவரத்து ஆணையரகத்துக்கு இருக்குது. ஆனால் இதை சரியாக முறையாக அவர்கள் பின்பற்றவில்லை என்பதுதான் இந்த சிக்கலுக்கு வந்து காரணம்.
ஒரே ஒரு உதாரணம் நாங்க சொல்ல முடியும். இப்ப ஆம்னி பேருந்துகளுக்கு கேரள மாநிலத்துல பல லட்சங்கள் அபராதங்கள் விதிச்சாங்க. சென்னை நீங்க விமான நிலையம் ஏர்போர்ட் போனீங்கனாலே அவ்வளோ ஏபின்னு போட்டிருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்தினுடைய வாகனங்கள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஓன் போர்டு வெஹிக்கிள் தான் என்ன பண்றாங்க, இங்க இருந்து சவாரி எடுத்துட்டு போறாங்க. இந்த மாதிரி பல இடங்கள்ல சென்னையில வெளிமாநில வாகனங்கள் தான் எடுக்கிறாங்க. ஆர்டிஓல என்போர்ஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு பிரிவே இருக்கு. ஆனா அவர்கள் எல்லாரும் என்ன பண்ணப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வேலையில இன்ஸ்பெக்டர் இல்ல, அங்க ஆர்டிஓ இல்லைன்னு இந்த என்போர்ஸ்மெண்ட் ஆபீசரை மற்ற இடங்கள்ல பணி செய்ய அனுப்பிட்டு இந்த என்போர்ஸ்மெண்ட் இந்த ஆர்டிஓ பண்றதே இல்லை அப்படின்றதான் மிகப்பெரிய பிரச்சனை. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இந்த பள்ளி வாகனங்களுக்கு எத்தனை விதிமுறைகள் இருக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அது பள்ளி வாகனமா பதிவு செய்யப்பட்டா மட்டும்தான் அந்த வாகனத்தை பாக்குறது. ஆர்டிஓக்களினுடைய மெத்தன போக்குனால இன்னும் ஒரு சில குழந்தைகளுடைய உயிரிழப்பு ஏற்பட்டால் மட்டும்தான் இதை திருந்துவாங்க போல. எங்கள்கிட்ட ஆர்டிஐ இருக்கு. போன வாரம் வந்த ஒரு ஆர்டிஐல நாங்க இது சம்பந்தமா புகாரும் அளிச்சிருக்கிறோம். மிக குறிப்பாக பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல் வாகனங்கள்ல பிள்ளைங்களை கொண்டு வந்து இறக்கி விடுறதும் திருப்பி ஏத்திக்கிட்டு போறதும் ஒரு ஒயிட் போர்டு சுமோல குறைஞ்சபட்சம் 12 பிள்ளை ஏத்துறாங்க.
அந்த 12 பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்படின்னா அந்த ஒருத்தரோட புள்ள 12 பிள்ளையா இருக்குமா? ஒரு என்போர்ஸ்மெண்ட் ஆபீசர் வேற இடத்துக்கு வேலையை போடுறதுனால அந்த வேலையை செய்ய முடியல. ஸ்கூல் வாசல்ல பிள்ளைங்களை இறக்கி விடும்போது இந்த 12 பிள்ளைங்க எங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு கேட்டீங்கனாலே அந்த வாகனத்துக்கு அபராதம் விதிக்க முடியும். இன்னைக்கு எல்லா பள்ளிகள்லையுமே தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்த சிபிஎஸ்இ அதே போல தனியார் பள்ளிகள்ல மிக மிக முக்கியமாக சொந்த பயன்பாட்டு கார்கள்ல தான் பிள்ளைங்களை என்ன பண்றாங்கன்னா ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க, அங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. இதை புடிச்சு கொடுக்கறதுக்கு யாருமே தேவையில்லை. ஒரு என்போர்ஸ்மெண்ட் ஆபீசரு அவருக்கு வேலை செய்யறதுக்கு நேரம் இருந்தா போய் நின்றா புடிச்சிடலாம். எங்களுக்கு வந்து ஆர்டிஐல இந்த வாரத்துல மட்டும் ஆர்டிஐல அந்த மாதிரியான தகவல்கள் சில தகவல்கள் வந்திருக்கு. அப்ப எத்தனையோ இடங்கள்ல இந்த திருச்சியில் இருக்கக்கூடிய பல பள்ளிகள் இருக்கு. காலையில ஸ்கூல்ல பிள்ளைங்களை இறக்கி வரக்கூடிய வண்டிகளை அப்பதான் பிடிக்க முடியும். ரிட்டர்ன் பிள்ளைங்களை ஏற்றும் போது பிடிச்சா அந்த பேரண்ட்ஸுக்கு பிள்ளைங்களை வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு வண்டி இருக்காது. அதனால என்போர்ஸ்மெண்ட் ஆபீசர்ஸை என்போர்ஸ்மெண்ட் பண்ண விடணும் அப்படின்றது, போக்குவரத்துறை ஆணையர் விடணும் அப்படின்றது எங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கைகள். அவங்களுக்கு வேற டியூட்டிகள் போடக்கூடாது.
உங்கள் பேர்?
என்னுடைய பெயர் இசை சுடர்வேந்தன் என்கிற சுரேந்தர், உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர்.
ஜாகிர்.